நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல இன்னைக்கு மோதகம் பண்ணலாம்னு நினைச்சேங்க. அந்த மோதகம் வந்து இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு பண்றோம் இல்லையா, அதுதான். அதை வந்து இன்னைக்கு கொஞ்சம் நம்ம யூஸ்வலா பண்ற ஸ்டைல் வந்து ஒரு துளி மாத்தி தான். இதுக்கு வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை வந்து நான் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளேயே நிழல் உணர்த்தெல்லாம் உணர்த்திட்டு லேசா ஈரம், அதாவது அந்த கையில தொட்டா கொஞ்சம் ஒன்று மாதிரிமா கட்டி கட்டியமா இருக்கணும், உதிரணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இதை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி லேசாக காய வச்சு வச்சிருங்க. இதை வந்து ஒரு பேன் அடுப்புல காய வச்சிருக்கேன். அதுல இதை வறுக்கணும். நல்ல பொரிய அரிசி மாதிரி வறுக்கணும். ஒரு பக்கம் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கோம் இல்லையா, ரெண்டு கப் தண்ணி இந்த பக்கம் அடுப்புல வச்சிருக்கேன். இதுல வந்து வறுத்துக்கிட்டே அதையும் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை வந்து வெல்லம் போட போறேன். இதுல வெல்லம் ஒரு கப்பு நெறக்க அளந்துக்குங்க. நல்ல இனிப்பு பிடிக்கும்னா ஒன்றரை கப்பு அளந்துக்கலாம். அந்த பாசி பருப்புக்கும் சேர்க்கும் போது ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு நமக்கு சரியா இருக்கும். இல்ல உங்களுக்கு இனிப்பு கம்மியா அளவா வேணும் அப்படின்னா ஒரு கப்பு, ஆனா நிறைய நெறக்க அளந்துக்கணும், அப்பதான் சரியா இருக்கும். நம்ம அப்படி அளந்து வச்சிருக்கோம். இதை இந்த தண்ணியில போட்டுடுறேன். இது கரையணும் தண்ணியில. இது கொஞ்சம் நிறம் மாறும், பரவாயில்ல. என்னது நல்ல பொரிய அரிசி வறுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வறுத்துடணும், அப்பதான் நல்லா இருக்கும். நல்லா வறு போட்டுருச்சு. நான் பச்சை அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் அந்த வெல்லத்தை நல்லா கரைஞ்சிருச்சுன்னா பார்த்துக்கலாம். இதை வந்து அவ்வளவுதான். இதை வந்து எடுத்துருவோம். எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆற வச்சு ஒரு பிளேட்ல கொட்டிடுறேன். ஆற வச்சுட்டு பாம்பே ரவை பதத்துக்கு இதை வந்து அரைக்கணும். கொஞ்சம் ரொம்ப நைஸா வேண்டாம், ஆனா அதுக்கு ஒரு துளி முந்தின பதம், அதை அரைச்சிடுவோம். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டிடலாம் அப்படியே. அவ்வளவுதான். ஒண்ணுக்கு ரெண்டு தண்ணி வச்சிருக்கேன். வெல்லம் வந்து ஒரு கப்புக்கு நெறக்க அளந்து ஒரு கப்பு, அல்லது கொஞ்சம் இனிப்பு தேவைன்னா ஒன்றரை கப், ஒன்னு ஒன்னே கால் ஒன்றரை கப்பு வரைக்கும் போகலாம். அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்ப இதை வந்து தண்ணி கொதிக்கணும். இது பாருங்க, இப்ப நைஸா இந்த ரவை பதத்துக்கு அரைச்சு வச்சிருக்கேன். பாம்பே ரவை பதத்துக்கு அரைச்சு வச்சிருக்கேன். இப்ப இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போதே அதுல ஒரு கால் கப் அளவுக்கு, ஒரு கப் அரிசிக்கு கால் கப்பு நல்லா கொஞ்சம் ஒரு துளி கூட கூட பாசி பருப்பை லேசா ஒரு வறு வறுத்துட்டு வேக வச்சு மலர வேக வச்சு வச்சிருக்கேன். இந்த மலரை வேக வச்சு வச்சிருக்கேன். இந்த லேசா ஒரு வறு வறுத்துட்டு வேக வச்சிருங்க.
அதில் போட்டுடலாம். தீயை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஏன்னா எல்லாம் போடணும். அதில் வறுத்து பொடியை நறுக்கி வறுத்து வச்சிருக்க தேங்காய் துண்டுகள் அதையும் போட்டுடுறேன். இதோட நெய்யில வறுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம ஏலக்காய் தூள் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏலக்காய் தூள். அவ்வளோதான். இப்ப இதை தீயை தூண்டிட்டு இந்த ரவை வந்து பொதுவா கட்டி தட்டாது, காரணம் நம்ம வறுத்துருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஸ்க் இப்ப எல்லா இடங்களையும் கிடைக்கும், பெரும்பாலான வீடுகளில் வச்சிருக்கோம். அதை கொட்டிக்கிட்டே இதால கிளறிடலாம். இது கொதிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த பாருங்க கொதிக்கிது பாருங்க. இந்த மாதிரி கொதிக்கும் பொழுது இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிக்கும் போது இதை கொட்டி கிளறிடலாம். கிளற கிளற அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிடும். இது வந்து கட்டியா நிற்காது. இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு நல்லா கிளறுங்க. இப்போ இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிடுறேன். ஒரு டீஸ்பூன் நெய் போதும். இதை வந்து நல்லா அப்படியே சேர்ந்தா மாதிரியே கிளறிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம், ரொம்ப நேரம் ஆகாது இதுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து பாருங்க, நல்லா இழுத்துக்குச்சு பாருங்க, அவ்வளவுதான். இனி இதை ஆற வச்சு நம்ம இட்லி பானையில மோதகமா பண்ணி வைக்க வேண்டியதான். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஆற வச்சுட்டு இட்லி பானை ரெடியா வச்சிருக்கேன். இதை உருட்டி மோதகமா வச்சிடுவோம். அவ்வளவுதான். ஆற வச்சிருந்தா இல்லையா, அதை பாருங்க செஞ்சாச்சு. இப்ப இந்த அச்சு இருக்குது இல்லையா, அந்த அச்சு தான் ஈஸியா வருது நமக்கு. அதனால அந்த அச்சுல தான் இன்னைக்கு இதை பண்ணிட்டு இருக்கேன். அப்படி அவ்வளவுதான். நல்லா உட்காந்து அடைச்சு ஃபுல்லா அதை இது பண்ணிடுங்க. அவ்வளவுதான். இப்ப இந்த ஓப்பனிங்கை மட்டும் எந்த இடங்கிறத நம்ம குறிச்சு வச்சுக்கிட்டோம்னா பார்க்கும்போது சரியா போயிடும். அவ்வளவுதான். இப்போ இந்த பக்கம் தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் நம்ம அடுக்கிடலாம். அடுக்கிட்டு மீடியம் ஃப்ளேம்ல வைக்கணும். அது வேகத்துக்கு தண்ணி வற்றக்கூடாது, அதுக்கு தான். இது ஒரு ஆறு நிமிஷம் அந்த மாதிரி வெந்தா போதும். அப்படி இல்லைன்னா கூட ரெண்டு நிமிஷம் கொடுக்கலாம், போதும். ரெடி ஆயாச்சு. இதை எடுத்து வைக்க வேண்டியதுதான். அடுத்தது மீதி இருக்கிறதையும் அப்படியே பண்ணி வச்சுட்டேன், செஞ்சு வச்சாச்சு. இனி இதை எடுத்துட்டு அதை வேக வச்சு வச்சிடலாம். எடுத்துட்டு பார்க்கலாம்.
நல்லா பூ பூவா இருக்குன்னு சொல்லுவாங்களே பேச்சு வழக்குல, அந்த மாதிரி நல்ல சாஃப்டா நல்லா இருக்கு பாருங்க. நல்லா அதுவும் இந்த அரிசியை வறுத்துட்டு பண்ற போது அது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது. யூஸ்வலா பாசி பருப்பையும் வறுத்துட்டு போனோம். பட் ஏன்னா வறுக்கிறத விட கூட இந்த மாதிரி வேக வச்சு பண்ணும்போது தேங்காய் பல்லு பல்லா நறுக்கி போடும்போது அந்த டேஸ்டே நல்லா இருக்கு. இதுல டைம் இருந்ததுன்னா வீட்டுல முந்திரி பருப்பு இருந்தா கூட வறுத்து இதையோட சேர்த்துருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி மோதகம் செஞ்சு நீங்களும் விநாயகருக்கு படைச்சு அதே மாதிரி நீங்களும் அதை சந்தோஷமா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. விநாயகரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.